அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை அருள்மிகு மருந்தீசர் திருக்கோவில் இடையாறு. இத்தலத்தில் இறைவன் மருந்தீசர், கிருபாபுரீஸ்வரர், மருதீஸ்வரர், இறைவி ஞானாம்பிகை, சிற்றிடைநாயகி என்ற திருப்பெயரில் அருள்பாலிக்கிறார்கள். இத்தலத்தின் விருட்சம் மருதமரம், தீர்த்தம் சிற்றிடை தீர்த்தம். இது அம்மன் சன்னதியில் கிணறாக உள்ளது. புராண பெயர் திரு இடையாறு, திருவிடையாறு. தேவார பாடல் பெற்ற நடுநாட்டுத் தலங்களில் பதிமூன்றாவது தலமாகும். தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தாறு சிவாலயங்களில் இருநூற்றி இருபத்தி நான்காவது தலமாகும். இத்தலத்தில் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் தேவாரம் பாடியுள்ளனர். சுந்தரர் இத்தலத்தை தரிசித்து முந்தையூர் முதுகுன்றம் குரங்கணிமுட்டம் சிந்தையூர் நன்று சென்று அடைவான் திரு ஆரூர் பந்தையூர் பழையாறு பழனம் பைஞ்ஞீலி எந்தையூர் எய்த்தம்மான் இடையாறு இடைமருதே என தேவாரப்பதிகம் பாடியருளினார். இத்தலத்தில் இறைவன் மேற்கு நோக்கிய சுயம்புலிங்கமாக உள்ளார். மாசி மாதம் பதினைந்து பதினாறாம் தேதிகளில் மாலை ஐந்து மணி முதல் ஐந்து பதினைந்து வரை சூரிய கதிர்கள் சுவாமியின் மீது பட்டு சூரிய பூஜை நடக்கிறது. இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் கலியுக ராமப்பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலானாலும் கிபி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்னில் ஒரிசா மன்னனால் அழிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் கழித்து சாளுவ நரசிம்ம அரசால் மீண்டும் கட்டப்பட்டது என கல்வெட்டு செய்தி கூறுகிறது. ஸ்தல வரலாறு. கைலையில் சிவபெருமான் உமாதேவியாருக்கு சிவரகசியத்தை உபதேசிக்கும் போது அவற்றை கிளிமுகம் கொண்ட சுகபிரம்ம முனிவர் ஒட்டு கேட்டார். இதை அறிந்த சிவன் முனிவரை பூமியில் பிறக்கும்படி சபித்தார். தவறை உணர்ந்த முனிவர் ஈசனிடம் சாப விமோசனம் கேட்டார். பூ உலகில் வேதவியாசருக்கு மகனாக பிறந்து பெண்ணை நதியின் தென்பகுதியில் அமைந்துள்ள தலமான திருமருதந்துறை என்ற இடையாற்றில் எம்மை பூஜித்து மருத மரத்தின் கீழ் தவமிருந்து பூலோக வாழ்வு நீங்க பெற அவர் வரமளித்தார்.
சுவாமி சன்னதி மேற்கு நோக்கியும் அம்மன் சன்னதி கிழக்கு நோக்கியும் அமைந்துள்ள தலங்களுக்கு கல்யாண கோலத்தில் மாலை மாற்றும் அமைப்பு என்பர். நெடுநாளைய திருமணத்தடை உள்ளவர்கள் இத்தலத்தில் சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து மாலை மாற்றி எடுத்துச் சென்றால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அகத்திய பெருமான் இத்தலத்தில் லிங்கம் அமைத்து வழிபட்டார். இந்த லிங்கம் அகத்தீஸ்வரர் என அழைக்கப்படுகிறது. அகத்தியருக்கு தனி சிலையும் இங்கு உள்ளது. சுந்தரர் இத்தலத்தை தரிசித்து முப்பத்தொன்பது திருத்தலங்களை வைப்புத்தலமாக வைத்து இத்தகைய தலங்களுக்கு இணையானது இடையாறு என்று பாடியுள்ளார். திருநாவுக்கரசரும் ராமலிங்க அடிகளாரும் இத்தலத்தில் பாடியுள்ளார்கள். சந்தனாச்சாரியருள் மறைஞான சம்பந்தரின் அவதாரத்தலமும் இதுவே. இடையாறில் பிறந்த இவர் பெண்ணாடத்தில் வாழ்ந்தார். இவரை மருதமறை ஞானசம்பந்தர் என்றும் கடந்தை மறைஞான சம்பந்தர் என்றும் போற்றுவர். கடந்தை என்பது பெண்ணாடத்தின் புராணப் பெயர். சுகம் என்ற சொல்லுக்கு கிளி என்று பெயர். சுகபிரம்ம மகரிஷி வழிபட்டதால் இத்தலத்தில் எப்போதும் கிளிகள் பறந்து கொண்டே இருக்கும். பலாச்சுளை பாலகணபதி. சில சிவாலயங்களில் சிவனுக்கும் பார்வதிக்கும் சோமாஸ்கந்த அமைப்பில் முருகன்தான் அருள் பாலிப்பார். ஆனால் இத்தலத்தில் சிவபார்வதிக்கு சன்னதிக்கு நடுவே பாலகணபதி குழந்தை வடிவில் மேலிரு கரங்களில் குழந்தைகளுக்கு பிரியமான லட்டு மற்றும் பலாச்சுளையுடனும் கீழிரு கரத்தில் அபயமுத்திரையும் கரும்பும் வைத்து அருள் பாலிக்கிறார். இத்தலத்தில் அம்மன் கிழக்கு நோக்கிய நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். இந்த அம்மனை சுகமுனிவர், பிரம்மன், அகத்தியர், சுந்தரர், மறைஞான சம்பந்தர் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். இத்தலத்தில் தை மாதம் ஆற்றுத் திருவிழா முக்கிய நிகழ்வாகும். இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.